C S I T A members, நீங்கள் போட்ட அந்த ஒவ்வொருத்தருடைய கமெண்ட்ஸும் பார்த்தோம். இதில் வந்து சௌரிபாளையத்தில் வந்து அந்த கௌரவ பொ பொருளாளர்னு சொல்லிட்டு இந்த டிஎஸ் அமிர்தன்ற அயோக்கியனை கூப்பிட்டதாக கேள்விப்படுறோம். ஆக்சுவலாக அவன் இப்போ டிஎஸ் அமிர்தன்றவன் வந்து கௌரவ பொருளாளரும் கிடையாது, கௌரவமுமே அவனுக்கு கிடையாது முதல்ல. இப்போ வந்து நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம், பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று டிவிஷன் பெஞ்ச் ஹைகோர்ட்டு உத்தரவின்படி யாருமே எந்த பொருளாளர் செயலாளர் எவ யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. இதை வந்து அவங்க பதவியை வந்து மென்ஷன் பண்ணவும் கூடாது. இப்போ வந்து ரெண்டு ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் தான் இப்போ இந்த சினாடு இருபத்தி நாலு டைசஸ்ஸு சிஎஸ்ஐ சிஎஸ்ஐடியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் யாருக்குமே எந்த பதவியும் கிடையாது. இது வந்து முதலாவது பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து அடுத்த உத்தரவு என்னன்னாக்கா, பிஷப்பு பிஷப் மார்க் வந்து டைசஸ் விட்டு வேறு எங்கேயும் போகவோ வெளிநாடு செல்லவோ எங்கேயும் போகிறதுக்கும் எந்த உத்தரவும் கிடையாது. ஏன்னாக்கா மீட்டிங் வந்து முப்பது நாளில் மீட்டிங் வச்சுருக்காங்க, அதை கண்டிப்பாக இவங்க அட்டன் பண்ணி ஆகணும். மூணாவது, இப்போ இந்த சௌரிபாளையத்தில் அசனம் நடந்தது அப்படின்றாங்க. இந்த அசனம் அப்படின்றது வந்து இந்த மக்கள் நிறைய பேருக்கு அசனம்னா என்னன்ற அர்த்தம் தெரியல. ஏன்னாக்கா பைபிள் வசனம் தெரிஞ்சால் தானே அசனன்றதை பற்றி என்ன அர்த்தம் தெரியும். பைபிள் வசனமே தெரியலன்னா அசனம் எப்படி தெரியும் அப்படின்றது தான் என்னுடைய வாதம். அசனம் என்பது வந்து ஏற்கனவே பல முறை நாங்கள் சொல்லியிருக்கோம். அசனம் என்பது வந்து நீங்கள் ரெண்டு சாமியில் எடுத்து படித்து பாருங்கள், ஒம்பது பன்னெண்டு, அதே மாதிரி பன்னெண்டு இருபத்தொன்னுலலாம் படிச்சிங்கன்னா அசனம் என்பது வந்து ஒரு இடத்துல வந்து உரியானுடைய மனைவியை தகாத முறையில் தாவீது வந்து உரியாவை வந்து ஒரு ஒரு கடுமையான போர் தளத்தில் கொண்டு போய் விட்டு அவனை கொன்னுட்டு அவனை வேணும், அதான் அந்த போர்த்தளத்தில் அவன் சாகணுன்றதாக சாகடிச்சுட்டு பத்சேபாளை தன் மனைவி ஆக்கி கொண்ட தாவீதின் நிமித்தம் ஆண்டவர் கடும் கோபம் கொண்டு பத்சேபாள் மூலியமாக இவருக்கு ஒரு முதல் குழந்தை பிறந்தது. ஆண்டவர் வந்து சபிச்சு அதை வந்து அந்த குழந்தைய வந்து சபிச்சிட்டார். சபிச்சு தான் அந்த குழந்தைய மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார். ஏன்னாக்கா இது தகாத முறையில் இப்போ எப்படி பிரின்ஸ் கால்வின் எப்படி ரூஸ்வெல்ட்டுடைய மனைவியை திருமணம் செய்து கொண்டார் இல்லையா, அதுபோல் தாவீதும் அப்போ செஞ்சுருக்காரு. தாவீது ராஜா, ரெவரண்ட் இல்லை அவர், அவர் அந்த காலத்தில் இஸ்ரேல் ராஜா, ஆட்டு மேய்ப்பராக ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவரை வந்து ஆண்டவர் வந்து தாவீதை வந்து கூட்டிகிட்டு வந்து ராஜாவாக ஏற்படுத்தினார். அவர் பண்ண பெரிய தவறு வந்து உரியா. அந்த உரியான்றவன் வந்து தாவீதுக்கு ரொம்ப ரொம்ப பணிவுடனும் நேர்மையுடனும் வேலை செஞ்சான். தாவீது ராஜா போய் நீ வீட்டுக்கு போயிட்டு வா, ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வானது கூட நான் போகலை, ஏன்னாக்கா அந்த ஆர்க் அங்கே தான் இருக்குது, அப்புறம் இஸ்ரேல் மக்கள் எல்லாமே இங்கே தான் இருக்காங்க, அதனால் நான் வீட்டுக்கு எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போகலை. ரெண்டாவது அனுப்பும்போது கூட போகலை. அதுக்கப்புறம் தாவீதே கூப்பிட்டு அரண்மனையில் விருந்தெல்லாம் கொடுத்தாரு. இப்போ இந்த வசனம் தெரியாத, பைபிள் வசனம் தெரியாதனால தான் அசனம்னு என்ற வார்த்தையை இவங்க மிஸ்யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அசனம்னாக்கா அது ஒரு வசனம் தான். எப்படின்னாக்கா இது வசனத்தின் பிரகாரம் அசனன்றது ஒரு வசனம். எப்படி வசனம் வியாகுலம் அப்படின்னாக்கா, பத்சேபாள் மூலியமாக பிறந்த முதல் குழந்தை தாவீதுக்கு இல்லீகலாக சட்டத்துக்கு விரோதமாக தங்கிட்ட வேலை பார்த்துருந்த போர் தளபதியினுடைய மனைவியை இவர் வந்து தகாத முறையில் உடலுறவு கொண்டு அந்த பெத்த பிள்ளையை வந்து ஆண்டவர் கொன்னுட்டார். அப்போ உயிரோடு இருக்கும்போதெல்லாம் அழுதுகிட்டு இருந்த தாவீது ராஜா அந்த குழந்தை மரிச்சதுக்கப்புறம் போய் எல்லாருக்கும் அசனம் போடுங்கன்னா, இது வந்து நம்ம இந்திய முறை பிரகாரம், இந்திய நாட்டிலுள்ள எல்லா மற்ற மதங்களுடைய முறை பிரகாரம் பார்த்திங்கன்னா, இறந்து போ இறந்து போன குழந்தைக்காக அசனம் அப்படின்றது வந்து நம்ம காரியம் செய்கிறோம், துக்க நிவர்த்தி செய்கிறோம், ஒரு செத்து போனவனுக்காக அசனம் போடுறோன்னு வாங்க. இதுக்கு வந்து என்ன சொல்கிறது, கர்மாதி சோறுன்னு வாங்க, இல்லை சொல்லுவாங்க. இதை தான் வந்து அங்கே பைபிளில் சொல்லுது அசனம்னு. அசனன்றது அதுதான் அதுக்கு அர்த்தம் அங்கே சொல்லுது. சரி சரி ரெண்டு பைபிள் ரெண்டு சாமுவேல் பன்னெண்டு இருபத்தொன்று எடுத்து படித்து பாருங்கள். அந்த இடத்துல வந்து மோவி பேசாததுக்கு வந்து ச சவுலுடைய பையன் ஊனமாக இருக்கான், மொண்டியாக இருக்கான், முடமாக இருக்கான். அவனுடைய வேலைக்காரனும் அவனுக்கு நேர்மையாக இல்லை அப்படின்றனால அந்த வேலைக்காரனையும் கூப்பிட்டு, நீ நித்தியம் நித்திய நித்திய அசனம் என்னுடைய சபையில் என்னுடைய அரண்மனையில் நீ சாப்பிட்டுட்டு இரு. ஏன்னா மொண்டி வேலை செய்ய முடியாது, ஒன்றும் எங்கேயும் போக முடியாது, வர முடியாது, அதனால் நித்திய அசனம் பண்ணுன்னு. இது என்னென்னா, இது அன்னதானம் போடுறது. எப்படி ஏழை மக்களுக்கு முடியாதவங்களுக்கு எல்லாத்துக்கும் கூப்பிட்டு அன்னதானம், மற்ற மதத்தில் கூட அன்னதானம்னு போடுறாங்க இல்லையா, இது அன்னதானன்றது தான் இது அசனன்றது. வசனம் தெரிஞ்சாதான் அசனன்றதுக்கு மீனிங் தெரியும். அசனன்றது வசனம். இப்போ இந்த சௌரியபாளையத்தில் யார் செத்து போயிட்டாங்க, எதுக்காக அன்னதானம் போடுறாங்கன்றது யாருக்கும் தெரியாது. ஒருவேளை கருமாதி சோறு தின்றதுக்கு தான் அந்த கௌரவ பொருளாளர் அச அமிர்தம் வந்தாரா? அசனன்றது என்னன்னே தெரியாமல் ஒன்று வந்து நம்ம சவுலுடைய மகன் மொண்டியாக இருக்கான்றதுக்காக போட்டது. இன்னொன்று வந்து உரியானுடைய மனைவி பத்சேபாள் தவறான முறையில் புருஷன் இருக்கும்போதே தாவீதுகிட்ட வந்து படுத்துட்டு அதுக்கு பிள்ளை பெற்றதுக்கு அதை ஆண்டவர் சபிச்சு அழிச்சிட்டாரு. அதன் நிமித்தம் அவன் சாப்பிட்டான். இந்த சௌரியபாளையத்தில் அசனம் போட்டு அன்னதானம் போடுறாங்களே, இதில் எவன் பிச்சைக்காரன், எவன் ஏழை, எதுக்காக வந்து பாவம் இப்படி சாப்பிட்றானுங்க? யா ஆண்டவர் தான் மரித்து உயிர் தெழுந்து மூணாம் நாள் உயிர் தெழுந்திருக்கார். இன்றைக்கும் நியாயத்தீர்ப்பில் நடக்கிறாரு. பா இன்றைக்கி என்ன நடந்ததுன்றதை நீங்கள் பார்த்தீங்களா? சவுதி அரேபியாவில் சவுதி அரேபியாவில் இன்றைக்கி நடந்த நிகழ்வு உங்களுக்கு தெரியுமா?
மத்தேயு சுவிசேஷத்தில் லூக்காவிலையும் சொல்கிறார் பார்த்தீங்களா, மக்களுக்கு விரோதமாய் மக்களும் தேசத்துக்கு விரோதமாய் தேசமும் பசியும் பட்டினியும் வாதைகளும் புயலும் எல்லாம் கடைசி நாட்களுடைய அறிகுறி. ஆனாலும் இது கடைசி நாட்கள் இல்லை, அவ்வளோ இறுதி முடிவு இப்போது இல்லை. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு சிக்னல், ஒரு முன் ஒரு இதாக வந்து முன் வைக்கிறார். இதெல்லாம் நடக்க போகுதுன்றதுக்கு.